வணக்கம். Patti Sollai Thattatha peran உங்கள் நண்பன் சே பாக்கியராஜ். இன்று ஒரு நல்ல தகவல்களை பதிவு செய்கிறேன். அதாவது அரசு ஊழியர்கள் அவர்களுடைய சொத்துக்கள் மற்றும் கடன்கள் தனிப்பட்டதல்ல என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அது தொடர்பாக செய்தித்தாள்களில் வரப்பெற்ற விவரங்களை வாசிக்கிறேன். வாங்க பார்த்து பயன்பெறலாம். சென்னை கிருஷ்ணகிரி மாவட்ட நீர்வளத்துறை உதவி பேராசிரியர் தொடர்பான வழக்கில் அரசு ஊழியரின் சொத்துக்கள் கடன்கள் குறித்து விவரங்களை தனிப்பட்ட விவரங்கள் அல்ல என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த நீர்வளத்துறை உதவி பொறியாளரின் சொத்து விவரங்களை வழங்கக் கோரி தாக்கல் செய்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் இந்த கருத்தை தெரிவித்துள்ளது. அதில் மனுவை மீண்டும் பரிசீலித்து 2 மாதங்களில் உத்தரவு பிறப்பிக்க மாநில தகவல் ஆணையத்துக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது. சொத்து விவரங்களை வழங்க மறுத்த உத்தரவை எதிர்த்து சீனிவாசன் தொடர்ந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக எண்ணற்ற செய்தித்தாள்களில் வரப்பெற்ற விவரங்களை PDF ஆக கன்வெர்ட் பண்ணி என்னுடைய சேனலில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பதிவு செய்து வைத்துள்ளேன். பார்த்து பயன்பெறலாம். இது போன்ற நல்ல தகவல்களை உங்களுக்காக நான் பதிவு செய்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.